Hello friends, welcome to Atchaya's Samayal. இன்றைக்கி அட்சயா சமையலில் பக்காவான ஒரு நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம் வாங்க. அதுக்கு அரை கிலோ மட்டன், ஒரு நுரையீரல், ஆட்டு ரத்தம் ஒன்று, அரை கிலோ குடல் கழுவி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான மசாலா பொருட்களை வறுத்து அரைச்சிக்கலாம் வாங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லி, அரை கைப்பிடி அளவு சீரகம், 20 குருமிளகு, சிறிதளவு அரிசி, காரத்துக்கு தகுந்தாற் போல் வரமிளகாய், இதை தனித்தனியாக வறுத்துக்கலாம். ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயத்தையும் நறுக்கி போட்டுக்கலாம். அதை சிறிதளவு கல்லுப்பு, சிறிதளவு விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின மசாலா பொருட்களை ஆற வச்சு ஒரு மூடி தேங்காய் துருவல் சேர்த்து சிறிதளவு மஞ்சள் பொடி, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து மைய விழுதாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு செக்கு கடலெண்ணெய் விட்டு 2 துண்டு பட்டை, 2 பிரிஞ்சி இலை, சிறிதளவு அன்னாசிப்பூ, கல்பாசி சிறிதளவு, மராட்டி மொக்கு 2, இதெல்லாம் சேர்த்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயம், 10 வரமிளகாய் நீல வாக்கில் கீறினது அதோட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதும் நறுக்கி வச்சுருக்க மட்டனையும் நுரையீரலையும் அதோட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இது கொழுப்பு தனியாக எடுத்து வச்சுருக்கேன், இதை கடைசியில் சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு கல்லுப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கறி நல்லா வதங்கணும். கறி நல்லா வதங்கினதும் நம்ம அரைச்ச மசாலா விழுத அதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா பச்சை வாசனை போனதும் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். எடுத்து வச்சுருக்கிற கொழுப்பு துண்டுகளை அதோட சேர்த்து 2 கொதி விட்டு இறக்கிக்கலாம். இப்போ ரத்தம் தாளிக்கிறதுக்கு ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா ஒரு 10, உங்கள் காரத்துக்கு தகுந்தாற் போல் சேர்த்திக்கோங்க.
நல்லா வதக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதும் நம்ம கழுவி வச்சுருக்கிற ஆட்டுக்குடலை அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு அதோடு சேர்த்துக்கலாம். குடல் நல்லா வதங்கினதும் தேவையான அளவு தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு சிறிதளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்கும்போது காரமும் மணமும் சுவையாக சூப்பராக இருக்கும். குழம்பு கொதி வந்துடுச்சு. குழம்பு நல்லா கொதித்ததும் நம்ம சேர்த்து வச்ச கொழுப்பை எடுத்து வச்சிடலாம். குக்கர் மூடி போட்டு 5 விசில் விட்டுக்கலாம். ஆட்டு ரத்தத்தை தனியாக எடுத்து ரன்னிங் வாட்டரில் கழுவி தனியாக கரைச்சி வச்சிடலாம். தூசு முடி எல்லாம் இல்லாமல். ஆட்டுக்குடல் வெந்துருச்சு. இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரத்தத்தை அதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை, ரத்தத்திலேயே ஆல்ரெடி தண்ணி விடும். இது சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு இதுக்கு சிறிதளவு சேர்த்துக்கோங்க. ரத்தத்தில் ஏற்கனவே உப்பு சேர்த்து போட்டிருப்பாங்க, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரத்தம் நல்லா வெந்து ட்ரையாக வந்ததும் ஒரு முடி தேங்காய் துருவல் அதோடு சேர்த்து இறக்கிடலாம். இப்போ ஆட்டு ரத்த பொரியல் தயாராகிருச்சு. இப்போ நம்ம நுரையீரல் மட்டன் கிரேவி 5 விசில் வந்ததும் இறக்கியாச்சு. இப்போ எடுத்து வச்ச கொழுப்புக்களை அதோடு சேர்த்து 2 கொதி விட்டுடலாம். கொழுப்பு குக்கரில் போட்டு விசில் விடும்போது சுத்தமாக கரைஞ்சி போயிடும். அதனால் தனியாக எடுத்து போட்டுக்கலாம். ஒரு முடி தேங்காய் துருவல், இது உங்கள் ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இல்லை தேங்காயை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வந்ததும் இறக்கிடலாம். இப்போது சுவையான நுரையீரல் மட்டன் கிரேவியும் ஆட்டு ரத்த பொரியலும் தயாராகிடுச்சு.
இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Atchaya's Samayal சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.